நான் இப்ப இப்ப நான் கருணாநிதினு கருணாநிதினு என் பேர் என் பேர் கருணாநிதி,
இப்போ சரி
அவர் பேர் கருணாநிதி, இன்னொரு கருணாநிதி ஒருத்தர் இருக்காரு.
சரி.
அப்ப எப்ப நான் முதலமைச்சர், எனக்கு என் பேர்ல கருணாநிதி இருக்கு, நான் ஒரு முதலமைச்சர், என் பேர்ல ஒரு அந்த பதவிக்கு உரிய தகுதி உங்களுக்கு இருக்கான்னு எனக்கு தெரியாம நீங்க எப்படி ஆரம்பிச்சுன்னு என்னை கேட்கல யாரும்.
ஆ ம்
நான் ஒரு தீட்சை பெற்றவன், நான் நான் துறவி,
ம் ம்
சரிங்களா?
சரி
ஒரு தீட்சை பெற்ற ஆளு, இதுதான் எனக்கு தெரியும்.
சரி. உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க சொல்லிட்டீங்க, நல்லது, சிறப்பு.
ஆமா, அவ்வளவுதாங்க.
இப்போ நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லட்டா?
இது போக ஒரு அஞ்சு கோயில் வச்சிருக்கேன், வாரம் வாரம் சாப்பாடு போடுறேன், கல்வி மருத்துவத்துக்கும் கொஞ்சம் உதவி பண்றேன்.
ரைட்டு ரைட்டு. சரி
இவ்வளவுதாங்க எனக்கு தெரியும்.
சரி. நான் கொஞ்சம் இப்போ சொல்லிக்கிட்டா இப்போ உங்களுக்கு இப்போ உங்களோட இன்சியல் என்ன?
நல்லதுங்க, நல்லதுங்க, சொல்லுங்க. ஏஞ்சல்ல இருந்து பி கருணாநிதி, அப்பா பேரு பாண்டி.
பி கருணாநிதி. நீங்க சொன்னதான் நான் திருப்பி சொல்றேன்.
ஆமா, அதான் சொல்லுங்க சொல்லுங்க.
மு கருணாநிதி, அதாவது முத்துவேல் கருணாநிதிக்கும் பி கருணாநிதிக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
ம், கண்டிப்பா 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 சொல்லுங்க.
இன்சியல் மாறுதா இல்லையா? மாறுது.
நீங்க சொல்லுங்க, நான் கடைசியா சொல்லிடுறேன்.
இல்லை இல்லை, அது அது வந்து விவாதங்கள் அப்படின்னு வந்துருச்சுன்னா ரெண்டு பக்கமும் வந்து சரியா பேசணும்.
சொல்லுங்க. ஆமா, உண்மைதான். விவாதங்கள்னா கரெக்டு தான், சொல்லுங்க.
ஆமா, ஆ சரியான விவாதங்கள் கரெக்டா எடுத்துக்கப்படும்.
ஆமா
ஆ சரிங்களா?
ஆமா, உண்மை. அதையா நீங்க உங்க உங்க கோர்ட்ல போய் நீங்க உங்க தரப்ப சொல்றீங்க, என் தரப்ப நான் சொல்றேன்.
ஆஹா இல்லை இல்லை, அதாவது தவறுகள் ஐயா, தவறுகள் சரியாக இருந்தால் நூறு பர்சன்ட் திருத்திக்கணும்.
தீர்ப்பு வந்து எது கரெக்டா அப்படின்னா அதை தான் நம்ம செய்வாங்க, செய்ய போறாங்க. உண்மைதான். இப்ப இப்ப நீங்க நீங்க ஏன்ட்ட ஒரு விஷயங்கள் சொல்றீங்க, அந்த விஷயங்கள் எனக்கு தவறா தெரிஞ்சிச்சுன்னா நான் என்ன செய்வேன்னா கண்டிப்பா செருப்படுத்தி என் தலையில அடிச்சு
இதுதான் உண்மை. சரிங்க. ஆ அப்படி இல்லை, அது தவறு. நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒவ்வொரு மனிதனும் போற்றுதலுக்குரியவன்.
இல்ல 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 அதை திருத்திக்கிறவேன், அதை திருத்திக்கிறவேன்னு சொல்ல வந்தேன்.
ஆ இதை சொல்லுங்க, இதை ஏத்துக்கிறேன். இப்ப தெரிஞ்சு
இல்ல இல்ல நானே வந்து இல்ல தவறு, அந்த தவறை நம்ம திருத்திக்கிறேன்.
ஆ அதுக்கு தான் சொல்றேன்.
ஏன்னா மனிதன் வந்து தவறு செய்யறது வந்து இயற்கை.
ஆமா,
யாருமே யாருமே நல்லா கிடையாது அந்த உலகத்துல.
அதாவது ஒரு ஒரு சிம் ஒரு சிம்பிள் கான்செப்ட் சொல்லவா?
அவங்க அவங்க விஷயத்துக்கு அவங்க ம்
தவறு செய்யாதவன் மனிதன் இல்லை, அதை திருத்திக் கொள்ளப்படாதவன் வந்து மனிதனே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இல்ல உண்மைதான் உண்மைதான்.
சரிங்களா?
ஏன்டா எனக்கு எனக்கு எப்படின்னா சின்ன சின்ன தவறுகள் வரும்போது அந்த தவறை நான் கண்டிப்பா திருத்திக்கிருப்பேன்.
அப்போ அந்த தவறுகள் வந்து திருத்திக் கொள்ளப்பட வேண்டும். சரிங்க ஐயா. நான் இப்போ ஆதீனத்துக்கு உண்டான விளக்கங்களை உங்களுக்கு வந்து தர தயாரா இருக்கேன்.
ஆமாங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
அப்போ ஆதீனங்கள் வந்து பதினெட்டு ஆதீனங்கள்ங்க.
ஆமாங்க,
உங்களுக்கு நல்லா தீர்மானமா தெரியும் பதினெட்டு ஆதீனம் தான் அப்படின்னு சொல்லி.
ஆமா. சைவ சைவ மடத்துல வந்து பதினெட்டு ஆதீனங்கள் இருக்காங்கன்றது தெரியும்.
இப்போ சைவ மடத்துல பதினெட்டு ஆதீனங்கள் இருக்கிறாங்க. அப்போ இந்த பதினெட்டு ஆதீனங்களோட வேலைகள் முன்னால் மன்னர் காலத்துல என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்த ஆதீனங்கள் தான் வந்து மன்னருக்கு வந்து பட்டாபிஷேகம் செய்யறதுல இருந்து எல்லாமே செய்வாங்க.
கண்டிப்பாங்க. ம்,
தலைமை பிடாதிபதி அப்படின்றது அவங்களோட நேம்.
கண்டிப்பா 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 கண்டிப்பாங்க
அப்போ அந்த தலைமை பிடாதிபதி அப்படின்றவங்க வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு வரைமுறை ஒரு வரைமுறை கட்டுப்பாட்டுக்குள்ள இருப்பாங்க. அவங்களோட விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கோயிலுக்கு குடமுழுக்கு பண்ணுவது, நீங்க பண்ணிக்கிட்டு இருக்க அன்னதானங்கள் பண்ணுவது, ஏழை எளியவருக்கு உதவுவது, இதை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நான் இல்லைன்னா சொல்லலை.
கண்டிப்பாங்க கண்டி கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஆமாங்க ஆமாங்க சரிங்க.
அப்போ ஒரு மன்னருக்கு உண்டான வந்து பரிவட்டம் மற்றபடி வந்து பட்டாபிஷேகம் செய்கிற அளவுக்கு வந்து அவங்க இருந்தா மட்டும்தான் வந்து அவங்க ஆதீனமாக ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
பரம்பரை பரம்பரையா வந்து அவங்க வந்து கோயிலுக்காகவே தன்னுடைய மொத்த அதாவது உடல் உயிர் ஆவி எல்லாத்தையும் இழந்து பரம்பரை பரம்பரையா வர்றாங்க, ஒன் பை ஒன் ஜெனட்டிக்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
அப்போ பாத்தீங்கன்னா தர்மபுர ஆதீனம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கும்.
உண்மைதான் உண்மைதான் ஐயா.
எத்தனாவது ஆதீனம் வந்தாங்க அப்படின்னு ஆ ஆ மறுக்கவும் முடியாது.
அவங்க வரலாறை வந்து மறைக்க முடியாது, மாற்றவும் முடியாது. அதான் சொன்னேன், மாற்றவும் முடியாது மறுக்கவும் முடியாது, அவ்வளவுதான் சொல்றது.
ம் ஆ அப்போ அந்த வந்து தர்மபுர ஆதீனத்திலேயோ வந்து மற்ற ஆதீனங்கள்லையோ போடுறாங்க அப்படின்னா, இப்போ தர்மபுர ஆதீனம் திருவாடுதுறை ஆதீனம் அப்படின்னா வந்து சூரியனார் கோயில் ஆதீனத்துக்கு ஸ்ரீ மகாலிங்க சுவாமிகள் கட்டுப்பட்டவர்.
கண்டிப்பா கண்டிப்பா
அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கபுர ஆதீனம் கட்டுப்பட்டவர். அப்போ கும்பகோணம் சுற்றி உள்ள ஏரியாக்கள் உள்ள எல்லா கோயிலும் இவர்கள் தலைமையில் தான் நடக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது வந்து பரம்பரை பரம்பரையா வருது.
நல்லது நல்லது நல்லது. கண்டிப்பா
அப்ப பரம்பரை பரம்பரையா வரும்போது அதுதான் ஆதீனம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ நீங்க வந்து மடம்னு சொல்லி வச்சிருந்தீங்கன்னா I am very happy now,
ஆமா
நான் சந்தோஷப்படுவேன். ஐயா இந்த மாதிரி மடம் வச்சிருக்கார்.
ஐயா ஐயா ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ
திருவண்ணாமலை ஆதீனம் மடத்துக்கு மடாதிபதி.
திருவண்ணாமலை ஆதீனம் வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலைன்னு ஒரு ஆதீனமே கிடையாது
இல்ல இல்ல ஆதீனம் மடம் மடம் தான் போட்டிருக்கோம்.
ஐயா. ஆதீனம்ன்றதே தப்புன்றேன் நான். நீங்க கோச்சுக்கப்படாது.
ஆதீனம் நானே இப்ப ஒரு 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 நிமிஷம் நான் வந்து இப்ப நீங்க கரெக்ட், ஆதீனம் பயன்படுத்தக்கூடாது, இந்த ஆதீனம் வந்து மற்ற ஆள் பயன்படுத்தக்கூடாது, நீங்க எது சட்ட விதிகள் எதுவும் வச்சிருக்கீங்களா?
அதாவது நீங்க வந்து ஒரு தீட்சை பெற்ற ம் ம் சட்ட விதிகள் இல்லை. ஒன்று தெரிஞ்சுக்கங்க ஐயா.
ஆஹ் அப்படி சொல்லுங்க.
நான் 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 இடைமறிக்கிறதுக்கு நீங்க கோச்சிக்க வேண்டாம்.
ம்
அதாவது இப்போ ம் ம்
ஐயா நான் ஒரு நிமிஷம் இருங்க. நம்ம வந்து கோவிக்கிறது எதுவுமே கிடையாது. நான் இப்ப நீங்க போன் அடிச்சீங்க, ஏப்பா நீ யாருன்னு எனக்கு தெரியாதுப்பா, நீ போனை வைப்பா அப்படின்னு எனக்கு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் சொல்லுங்க அப்பா.
ம் ம் நான் நான் தான் என்னை இன்ட்ரோ இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டேன்ல உங்களுக்கு.
இல்ல இல்ல ஐயா ஒரு நிமிஷம், எனக்கு நீங்க போன்ல தான் சொல்றீங்க, போன்ல சொல்லும் போது தான் நீங்க எனக்கு யாருன்னு தெரியாது, நான் உங்களுக்கு யாருன்னு தெரியாது.
ஆ ஆ
அப்ப நான் வந்து நீங்க என்ன சொன்னீங்க சொல்லும் போது உங்களுக்கு என்ன சொன்னேன், ஐயா மரியாதை கொடுத்து ஐயா நீங்க சொல்லுங்க உங்களோட இதை நான் ஏத்துக்கிறோம் தான் சொன்னேன்.
ம் ஆமாம்
நாம எது இது சொன்னோன்னா ஐயா எனக்கு தெரியாது வேற ஆளா தான் சொல்லுவேன், ஏப்பா யாரப்பா நீங்க, சரியாப்பா எதா இருந்தாலும் நேரா பேசிக்கிறோம்ப்பான்னு வச்சுட்டு போயிருவேன்.
ஆ அதான் இப்போ பார்த்தீங்கன்னா ஆ
நீங்க சொல்லும் போது சார் எனக்கு யாருன்னு உங்களுக்கு நீங்க சொல்றீங்க, பட் ஐடென்டிஃபை பண்ண எனக்கு தெரியாது. எனக்கு முன்ன பண்ண பழக்கமான ஆளுங்க தான் நான் சொல்லுவேன், ஆமாப்பா நீ யாருப்பான்னு எனக்கு தெரியும்.
ஆ அல்ல அதாவது
நீங்க சொல்லும் போது உங்களோட கருத்தை வந்து நான் கேட்கிறேன், கேட்கலாம நான் சொல்லல.
ஆ எல்லா இப்போ வந்து திருவண்ணாமலையில் வந்து பிறந்தவர் வந்து நித்யானந்த சுவாமிகள், உங்களுக்கு தெரியும் நித்யானந்த சுவாமி.
ரைட்டுங்க ஐயா. நித்யானந்தா திருவண்ணாமலை தமிழ்நாட்டுக்குள்ளானே இருக்கு.
ஆனால் அவரோட முன்னாள் பேர் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா ராஜசேகர், சரிங்களா?
ம் ரைட்டு.
அப்போ இந்த நித்யானந்த சுவாமிகளை வந்து மதுரை ஆதீனத்தில் நியமிக்கிறதுக்காக வேண்டி எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி அவருக்கு வந்து இளைய ஆதீனமாக பட்டம் சூட்டினாங்க.
ம் ஐயா நான் வந்து ஒரு நிமிஷம் இருங்களா, இந்த பதினெட்டு மடத்துக்குள்ள நான் உள்ள போகலாம், நல்லா புரிஞ்சுக்குங்க.
அது தெரியுங்க எனக்கு, தெரிஞ்சுதான் நான் பேசுறேன்.
அந்த மடம் வந்து இல்லைங்க, அந்த மடம் அல்ல, அந்த மடத்துக்குள்ள எங்களுக்கு அந்த மடத்துக்கு எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது.
அவ்வளவுதான். நான் அவங்க ஒரு மடாதிபதியா இருக்காங்க, அதை நான் தலை வணங்குறேன்.
ம். ஐயா
அவங்களோட நான் என்னோட ஆசீர்வாதங்கள் இருக்கும். நான் போய் மதுரை மதுரை ஆதீனத்தை போய் நான் இப்ப சந்திச்சேன்.
ஐயா ஐயா
நான் இந்த மாதிரி விஷயத்த சொன்னேன். சரிங்கப்பா பாருங்கன்றாரு. இந்த நேற்று சேகர் பாபு ஐயா போய் பார்த்தேன். இந்த மாதிரி ஆதீனமா பதவி ஏற்றிருக்கேன், ஹெச்ஆர்என்சில பதிவு பண்ணி கொடுங்கன்னு என்னோட கோரிக்கையை கேட்டு வாங்கி வச்சுக்கிட்டாரு. அதே மாதிரி இந்த ஆதீனமா அறிவிங்கன்னு சொன்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் நாங்கள் அவர்கிட்ட கோரிக்கையை வச்சுட்டு வந்திருக்கேன். ஹலோ,
ஐயா ஐயா நான் லைன்ல இருக்கேன், நீங்க பேசுறத நான் உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் கோரிக்கையை வச்சுட்டு வந்திருக்கோம், சில கோரிக்கையை வச்சுட்டு வந்திருக்கேன் அவர்கிட்ட.
ஆ. ம்.
அவரை நான் பரிசீலனை செஞ்சுட்டு நான் சொல்றேன் நான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
நான் மாதிரி நம்ம இத்தனை வருஷமா வரலாறுல இருக்குங்க பண்ணிக்கோண்டு.
ம். ம்.
இன்னும் ஒண்ணு என்னன்னா, ஆதீனங்கள்ன்றது வந்து பொதுவா மடாதிபதி தான் ஆதீனங்கள்னு சொல்லுவாங்க.
ஆமா.
மடாதிபதின்றது வந்து நான் வந்து மடா நான் வந்து என்னோட கோயிலுக்கு நான் தான் மடாதிபதி,
ம்.
சரிங்களா? நான் வந்து இன்னைக்கு சொல்றேன், அந்த சைவ மடத்துக்கு அந்த பதினெட்டு மடத்துக்குள்ள நான் உள்ள போகல. நீங்க வந்து அந்த மடத்துக்குள்ள என்னை இழுக்காதீங்க. அவங்க வேறு நான் வேறு.
இழுக்கல ஐயா. ஐயா நீங்க ஒண்ணு ஒண்ணு தெரிஞ்சுக்கணும்.
இப்ப நீங்க பேசுறது அப்படித்தான் நீங்க பேசுறீங்க.
ஆ உங்களை நான்
அவங்களோட அவங்களோட வரலாறு, அவரோட வரலாறை நான் நீங்க தான் அவங்க வரலாறை வந்து நீங்க தான் கொச்சைப்படுத்துறீங்க பேசுறவங்க பூராமே.
இப்போ இல்ல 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 ஐயா நீங்க ஒரு நிமிஷம் தெரிஞ்சுக்கணும்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. அவங்க மடத்துல வந்து அவங்க அவங்களோட வரலாற்றை நான் இதுக்குள்ள உள்ள போகலாம், சரிங்களா?
போக முடியாது, பாசிபிலிட்டியே இல்ல.
இல்ல இல்ல போகலன்னு தானே சொல்றேன். என்னை அவங்க இடத்துக்குள்ள இழுக்காதீங்கன்னு தானே நான் சொல்றேன்.
இழுக்க இழுக்கல இல்லைங்க.
நான் போகிறேன்னு சொல்லலையே.
அதாவது எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஹிஸ்டரியை வந்து ரிப்பீட்டேஷன் தான் பண்றேன் நான்.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், இப்ப அந்த பதினெட்டு இல்ல இல்ல நான் வந்து பதினெட்டு மடத்துக்குள்ள நான் உள்ள போகல.
நீங்க போக முடியாது, அது வேற விஷயம்.
எனக்கு அவர்கள் வேறு. இல்ல இல்ல நான் நீங்க தானே நீங்க இல்ல இல்ல நீங்க தானே கமிட் பண்றீங்க, ரெண்டையும் ஒன்னா ஜாயின் பண்றீங்க, நீங்க தானே இழுக்கிறீங்க.
அவர்கள் வேறு, நீங்க வேறு. கமிட் இல்லைங்கய்யா. ஐயா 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 ஒன்று தெரிஞ்சுக்குங்க, நான் எதுக்கு பேச வந்தேன் அப்படின்றத நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன, இருங்க ஐயா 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 ஒரு நிமிஷம் ஐயா ஒரு நிமிஷம் ஐ ஐயா ஒரு நிமிஷம்.
ஐயா அவங்க வரலாறு வந்து ஊரறிஞ்ச வரலாறு, அவங்க வரலாறு ஊரறிஞ்சது. அவங்க வர இப்ப உங்களுக்கு பேச சொன்னது யாருங்க, அதை சொல்லுங்க.
நான் தான் பேசிட்டு இருக்கேன் இப்போ.
ம்
எடுத்து நான் தான் மாநில தலைவர் இன போர்வாள் மாறன் பிள்ளை பேசிட்டு இருக்கேன்.
சொல் இல்ல இல்ல உங்க
ஓகேங்களா?
ஐயா மாறன் பிள்ளை ரைட்டு வெரி குட்.
நீங்க நோட் பண்ணிக்கிங்க. இல்லை இல்லை நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்
ஐயா உங்களை நோட் பண்ணி நான் என்ன செய்ய போறேன்? என்னைய நீங்க நோட் பண்ணி நான் என்ன சொல்றேன், நீங்க பேசிங்கன்னு தான் சொல்றேன்.
ஐயா. சிம்பிள். நான் நான் வந்து இல்லை இல்லை நான் நான் சொல்ல வர்றதே நான் நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிற நான் கேட்குறேன், தவறு கிடையாது.
சரிங்க சொல்லுங்க, கேளுங்க
நான் சொல்கிறதையும் நீங்கள் வந்து கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
கேளு சொல்லுங்க. நீங்க சொல்ற நான் என்ன சொன்னேன், ஒரே ஒரு வார்த்தை தான் நான் சொன்னேன். ஐயா அந்த பதினெட்டு மடத்துக்குள்ள என்னை கொண்டு வராதீங்க, அவர்கள் வேறு நான் வேறு.
அதுதாங்க அந்த பதினெட்டு மடத்துக்குள்ளதான்.
ஒரே வார்த்தையில நான் முடிச்சிட்டேன்.
இல்லை இல்லை ஒரே நிமிஷம். நீங்கள் அதுக்கே வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளனேஷனை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, அதை ஆசைப்பட மாட்டேங்கிறீங்க.
ம் சொல்லுங்க சொல்லுங்க
ஆதீனம் அப்படின்னா பதினெட்டு மடமும் பிடாதிபதிகளும் உள்ளே வந்துடுறாங்க.
ஐயா. நம்ம ஆளுக நம்ம ஆளுக வந்து எப்படி தெரியுமா ஐயா, நம்ம ஆளுக ஒருத்தன் வளரும் போது ஒருத்தனை பிடிச்சி இழுக்கிறது.
ம்.
இதனாலதான் நம்ம இன்ன வரைக்கும் வளராமையே இருக்கோம்.
ஐயா ஒன்று தெரியுமா உங்களுக்கு?
ஒரு ஒருத்தன் வளர போச இன்னொருத்தன்
வளர்ச்சின்றது என்னன்னு நினைக்கிறீங்க?
இல்ல வளர்ச்சின்ற என்ன நினைக்கிறீங்க?
யாரும் நானே வந்து நான் வந்து உங்க மடத்துக்குள்ள நான் வரலன்னு சொல்லிட்டேன்.
இல்லைங்கய்யா ஐயா ஒரு நிமிஷம். ஐயா ஐயா ஒரு நிமிஷம்.
உங்களோட இது உங்களோட இனங்கள் வேறு.
உங்களை யாரும் கூப்பிடலைங்கய்யா. ஐயா உங்களை யாரும் கூப்பிடல,
நீங்க தான் இப்ப கூப்பிட்டீங்க
நாங்க கூப்பிடவே இல்லையே.
இல்லைங்க, நீங்க தாங்க போன் பண்ணி இப்ப கூப்பிட்டு பேசுறீங்க.
நீங்க நீங்க வேணா ரியலைசஸ் பண்ணி பாருங்க, நான் உங்களை கூப்பிடவே இல்லை.
ஆ சரி
ஆதீனம்னா என்னன்னு தான் கேட்டேன் உங்கள்கிட்ட. கொஸ்டின் தான் பண்ணேன். What is mean by ஆதீனம்னு கேட்டேன்.
ஆ சரிங்க சரிங்க
இதைத்தான் நான் கேட்டேன் உங்கள்கிட்ட. நான் கேள்வி கேட்டிருக்கேன், ஆதீனம்னா என்ன, எதுக்கு இந்த பேர் வச்சீங்க, இது என்னோட கொஸ்டின்.
சரிங்க ம் சரி.
அப்போ இதுக்கு ஆன்சர் பண்ணது வந்து உங்களால மட்டும் முடியும். இதுதான் நான் ஆதீனம்னு வச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லணும்.
இப்ப இப்ப நான் என்ன சொல்றேன், உங்க உங்க உங்களோட சண்டை போடுறது எனக்கு பெரிய வேலை இருக்கு. இப்ப ஆதீனத்தை நான் நிப்பாட்டி வச்சுட்டேன்.
சண்டை இல்லைங்க ஐயா, சண்டை இல்லை, முத தெரிஞ்சுக்கணும்
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க, என்னோட என்னோட ஆன்மீக ஒரு நிமிஷம் இருங்க. இப்ப என்னோட ஆன்மீக பணியை மட்டும் செஞ்சுக்கிறீங்க. ஒரு ஒரு வருஷம் கழிச்சு நம்ம இந்த ஆதீனத்தை கையில எடுக்கலாம்னு இருக்கேன். இப்போதைக்கு என்னோட ஆன்மீக பணியை மட்டும் செய்யறேன். போதுமா? எழுதி கொடுக்கட்டுமா யார்ட்டையும்?
ஐயா. ஒரு நிமிஷம். நான் அது நான் சொன்னேன்ல, நானும் நீங்களும் ரொம்ப பொலைட்டா பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
இது வந்து விவாதம் தான். இந்த விவாதத்துல வந்து ஆ இது இல்ல இல்ல இதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரியாத நீங்களும் உங்களுக்கு தெரியாத நானும் சொல்லித் தருவது கேட்டு தெரிந்து கொள்வதுதான் வந்து இயல்பு.
ம் ஐயா நானும் உங்களை வந்து நான் ஐயா நீ ஐயான்றதுக்கு மறுவார்த்தை பேசுறேன் நான் உங்கள்கிட்ட. ம் கண்டிப்பா
இந்த இயல்பு நிலையிலிருந்து நான் வந்து வலுவாம நீங்க வந்து தீட்சை பெற்ற ஒரு குரு, எப்படி தீட்சை பெற்ற ஒரு குரு, அப்போ அந்த குருவுக்குரிய ஸ்தானத்தை நான் உங்களுக்கு வந்து நான் வந்து நான் கொடுத்தே ஆகணும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க
நல்லா இது வந்து கட்டாயம்.
கண்டிப்பா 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 கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க
அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
கண்டிப்பாங்க ஐயா.
ம்
நீங்களும் நம்ம பேசும்போது யாராச்சும் நான் ஒரு நீங்க இன்னொருத்தர் பேச நான் யார் யாரையும் ஐயாண்ட சின்ன பசங்களா இருந்தாலுமே ஐயாண்டதுக்கு மறுவார்த்தை பேச மாட்டேன். சொல்லுங்கய்யா என்னங்கய்யா அப்படின்றது.
அதாவது
நீங்களும் இன்ன வரைக்கும் பேசுனீங்க, நான் யாரும் இது இது பண்ணல ஐயா சொல்லுங்க. இப்போதைக்கு நம்ம ஒரு இந்த விவாதங்களை நம்ம ஒரு ஒரு வருஷம் மடாதிபதி என்ற ஆதீனம்ன்றதை வந்து நிப்பாட்டி வச்சிருவோங்க. என்னோட கோரிக்கையை கொடுத்திருக்கேன், அவங்க பரிசீலித்து சொன்னா சொல்லிட்டேன்.
ஆதீனங் ம்
இப்போதைக்கு நம்ம அந்த டாபிக்குள்ள போக வேணாம். நானும் இல்ல நிறைய பேர்த்துல சொல்லிட்டேன்.
ம் ம்
இப்போதைக்கு வந்து என்னோட பெர்சனல் வேலை நிறைய இருக்கு.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நம்ம அதை பண்ண பண்ணுவோம். இல்லைன்னா அதுக்கும் இல்லைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் நான் சாய்பாபா கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கு.
ஐயா நல்லா நீங்க பண்ணீங்க.
ஒருத்தர் உங்களை மாதிரி ஒருத்தர் உங்களை மாதிரி ஒருத்தர் வந்து என்னைய இழுத்து விட்டாரு. ஓப்பனா சொல்றேன், உங்களை மாதிரி நீங்க தப்பா நிக்க வேணாம்.
ஆ ஆ
ஒருத்தர் வந்து திருவண்ணாமலை ஆதீனம் போட்டுக்கங்கன்னு சொல்லி இழுத்து விட்டாரு. பட் இதுல நம்ம சண்டை சச்சரவுலாம் நம்ம இது வரைக்கும் நாங்க கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா நம்ம போராடிக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்
போராட்டங்கள் யாரும் கிடையாது, எல்லா இங்கிருந்து கன்னியாகுமரி வந்து காஷ்மீர் வரைக்கும் போயிட்டு தான் வந்துட்டோம்.
ம்
பட் நம்ம இந்த விவாதங்கள்ல வந்து நம்மளோட வளர்ச்சியை கட்ட கட்டுப்படுத்தக்கூடாது.
அதாவது ஒன் ஒன்று தெரிஞ்சுக்கங்க ஐயா.
அதனால இப்போதைக்கு வந்து திருவண்ணாமலை ஆதீனம் குளோசுடு.
ஐயா அதாவது நீங்க சொன்னதுல வந்து எனக்கு வந்து உடன்பாடு இருக்கு. அதாவது நான் எப்படி சொல்லி கேட்டீங்கன்னா, இன்னும் நீங்க வந்து மென்மேலா வளரணும் அப்படின்ற என்னுடைய வாழ்த்துக்கள் வந்து இருக்கு.
கண்டிப்பா ஐயா, நீங்க என்னைய பார்த்தா என்னப்பான்னு கேட்கணும், நான் உங்களை பார்த்தா நீங்க ஏன்னு கேட்கணும்.
இல்ல இல்ல நான் சொல்லிக்கிறேனே நான் சொல்லிக்கிறேனே
நல்லது கெட்டதுல நம்ம கலந்துக்கிறணும். என்ன அதனால இப்போதைக்கு நான் வந்து திருவண்ணாமலை ஆதீனம் டாபிக்கை நான் இப்போதைக்கு கொண்டு போகல. ஏன்னா சில சச்சரவுகள் வந்துச்சு, பட் இதை ஃபேஸ் பண்ண முடியும். ஆனா நமக்கு இப்ப என்னன்னா நம்மளோட வளர்ச்சிகள் தடைப்படக்கூடாது. நான் இப்ப ஒரு நம்ம வேற விஷயங்களை கொஞ்சம் கொண்டு போய்க்கிருக்கோம், ஆர்எஸ்எஸ்ல உள்ள போய்க்கிருக்கோம்.
ஐயா நீங்க நீ நீங்க வந்து ஆர்எஸ்எஸ்ல உள்ள போங்க, நல்லா பண்ணுங்க, இந்த அமைப்புகள்ன்ற பேர்ல பண்ணுங்க.
கண்டிப்பாங்க
அதுக்கு வந்து எங்களுடைய சப்போர்ட் வந்து நூறு பர்சன்ட் உங்களுக்கு நான் கொடுக்க தயாரா இருக்கேன்.
கண்டிப்பாங்க கண்டிப்பா கண்டிப்பாங்க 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 கண்டிப்பாங்க
ஏன் அப்படின்னா இப்ப நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, அப்போ இன்னொருத்தர் லைன்ல இருக்காரு பாத்தீங்களா, அவர் நம்ம மாநில பொதுச் செயலாளர்.
கண்டிப்பாங்க. சரிங்க,
அப்ப பாத்தீங்கன்னா அது அப்ப பாத்தீங்கன்னா என்னைய பார்க்க சிலோன்ல இருந்து, அதாவது வேலுப்பிள்ளை பிரபாகரனோட அஸ்ட்ராலஜர் வந்திருந்தார் கன்னியாகுமரிக்கு.
நல்லதுங்க, நல்லது நல்லதுங்க. ம் சரிங்க சரிங்க
என்னைய பார்க்கணும்னே வந்திருந்தார். ஏன் அப்படின்னா பிரபாகரனோட ஜாதகத்துக்கு எனக்கும் எழுபது பர்சன்ட் ஒத்து போகும்,
சரிங்க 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 சரிங்க
ஃபேஸ் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே ஒத்து போகும். அதனால என்னைய பார்க்கறதுக்கு அவர் தனித்துவமா வந்தார், அது வேற விஷயம்.
சரிங்க. நல்ல நல்லதுங்க ஐயா.
ஆனா இப்படி உங்களை உங்களை மாதிரி குரு இல்லைங்க, ஒரு நிமிஷம் ஐயா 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 ஒரு நிமிஷம், இந்த மாதிரி ஒரு குருக்களோட பேசும்போது எனக்கு அது ஒரு ஆழ்ந்த அனுபவமா இருக்கும் எனக்கு.
எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே ஒரு பேக்ரவுண்ட் பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் இருக்கத்தான் செய்யும். சரிங்களா? கண்டிப்பாங்க, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்களா? என்னுடைய நிறை குறைகள் நான் கேட்க வந்தது என்ன, நீங்களே தவறு செஞ்சிருந்தாலும் நானே தவறு செஞ்சாலும் எடுத்து சொல்வது மனித இயல்பு.
ம் உண்மை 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 ஐயா.
நான் எப்பவுமே அதுல வந்து மரியாதை கொடுப்பேன்.
நானு நீங்க இப்ப ஒரு வார்த்தை நீங்க சொன்னீங்க, என்னைய ஒருத்தர் இங்க நம்ம நம்ம இந்து முன்னணியில ஒருத்தருங்க திருவண்ணாமலையில ஒருத்தர் மாவட்ட தலைவர் ஒருத்தர் நம்மள போடுங்க அப்படின்ட்டாரு.
ம்
பட் இதுல வந்து பின்னாடி வர்றதுதான் நமக்கு இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வர இதை நம்மளோட ஃபேஸ் பண்ண முடியும்.
ம்
ஆனா நம்மளோட ஃபேஸ் பண்ணும்போது நம்மளோட பழைய வளர்ச்சி கெட்டு போயிடக்கூடாது.
கெட்டு போகும் உங்களுக்கு. அது அவங்க சொல்லிட்டு இருந்துக்குவாங்க.
அதனாலதான் நான் என்ன சொல்றேன், இப்போதைக்கு ஒரு இப்போதைக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நம்ம இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் திருவண்ணாமலை ஆதீனம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம்.
ஐயா கெசட் ஆ ஒன்னு ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேங்க ஐயா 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 ஒன்னே ஒன்று ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேங்கய்யா, நீங்கள் கோச்சிக்க வேண்டாம்.
நல்லதுங்க நல்லதுங்க.
அதாவது எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆதீனங்கள் அப்படின்றது கவர்மெண்ட் வரைமுறைக்கு வராது. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க
கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு ஆர்டரே போட முடியாது, பாசிபிலிட்டியே இல்லை. ஏன்னா நான் வந்து கெசட்டை வந்து நூறு பர்சன்ட் வந்து
ஐயா. ஐயா கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஆடா போட முடியாதுன்றீங்க. ஆனா கவர்மெண்ட் மட்டும் சொத்தை மட்டும் எடுக்குது, அதை மட்டும் வர்றீங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க வச்சிருக்க எல்லா சொத்துக்களும்
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. கவர்மெண்ட் வந்து ஆர்டர் போடக்கூடாது ஐயா. நான் கவுன்சிலர், நான் எல்லா பதவியிலும் நான் இருந்துட்டு வந்தேன்.
ரைட்டு.
ஆனா கவர்மெண்ட் வந்து ஆர்டர் போட முடியாதுன்றீங்க.
ஆமாம்,
பட் ஆனா மட சொத்தை பூராமே கையாளப்படுத்துது. அது எப்படி கையாளப்படுத்துது?
மட சொத்துக்களை கையா கையகப்படுத்தவும் கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதில் உள்ள வருமானங்களை அவங்க வந்து பர்சன்டேஜ் இல்லை இல்லை அவங்க
அது எப்படி பண்றாங்க? எனக்கு நீங்க வாதங்கள் பண்றேன்னு நினைக்க வேணாம், எப்படி பண்றாங்க?
ம் இல்லை இல்லை அதாவது மக்களுக்காக ஒரு பர்சன்டேஜ் அவங்க கொடுக்கணுங்க ஐயா. ஆளும் தரப்பு ஆளும் தரப்பு எடுக்கும்.
இப்ப ஏன்னா நான் வந்து மதுரை மதுரை ஒரு வாரத்துக்கு முன்னாடி மதுரை ஆதீனத்தை ஐயாவை போய் பார்த்து வந்தேன்.
சரி,
அவரை சொல்லிட்டு தான் பொர்வை பொர்வை போட்டு வந்தேன். ஐயா நான் திருவண்ணாமலை ஆதீனம். அப்ப அவர் சொன்னார் குன்றக்குடி ஆதீனம் வந்து ஒருத்தர் இருக்காரு, குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம்னு இருக்காங்க இருக்காங்க.
இருக்காரு இருக்காரு.
பட் நல்லது செய்யறீங்க, நல்லது செய்யறவங்க செய்யுங்க போங்க.
ஆமா
அவர் வந்து எங்களுக்கு இந்த இந்த அளவுக்குலாம் எதிர்ப்பு தெரிவிக்கல. அவர் ஒரு மடாதிபதி, அவர் ஒரு ஆதீனம்.
ம்.
அவர் வந்து எங்களை இந்த சரி பண்ணுங்க, நல்லதா பண்ணுங்க, மக்களுக்கு போங்க, உங்களால நாலு பேர்த்துக்கு.
இப்ப அவர்கிட்டயே நான் இந்த கே ஐயா நான் அவர்கிட்டயே வந்து இப்போ உங்கள்கிட்ட பேசுகிறோம்ல, அதே மாதிரி நான் பதினெட்டு ஆதீனங்களும் இப்போ வந்து செங்கோல் கொடுத்துட்டு வந்தாங்கல்ல பிஎம்முக்கு போய்.
ம் ம் ஆமா ஆமா
அப்போ வந்து பேட்டி கொடுக்கறதுக்கு, அதாவது மற்றவங்களையும் காயப்படுத்தாம அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் ஒரு பேட்டி கொடுத்துருப்பேன் பாருங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து தயார் பண்ணி கொடுத்தேன்.
சரி.
அப்போ கொடுக்கும்போது எத் மடங்களில் வந்து இந்த ஆதீனங்களில் பிரச்சனை வரும்போதெல்லாம் நான் வந்து தலையீடு பண்ணுவேன்.
ம் இப்ப ஒன்றும் இல்லை, நான் ஆர்எஸ்எஸ்ல உள்ள இந்த இப்ப கோயிலுக்கு போகும்போது அவர் தான் சொன்னாரு வாங்க அப்படின்ட்டாரு.
ம் ம் ம்
அப்ப அவர் என்ன சொல்றாரு, பேட்டிலே சொல்றாரு, கீழே ஸ்டாலின் வரணும், மேல மோடி வரணும்ன்றாரு.
ம் ம்
மடத்துக்குள்ள ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொருத்தர் நான் உங்க மடத்துக்குள்ள வரேன்னு சொல்ல நினைக்க வேணாம்.
ஐயா இல்லை இல்லை ஐயா ஐயா நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து பொதுவான குரு எனக்கு தெரிஞ்சு.
நீங்க ஒவ்வொருத்தரும் ஆ கண்டிப்பா கண்டிப்பா
உங்களுக்கு வந்து ஜாதி மதம் இனம் மொழி இதெல்லாம் அப்பாற்பட்ட ஆள் நீங்கள். அது ஸ்டாலினா இருந்தாலும் இப்போ அரசனாக இருந்தாலும் ஆண்டியா இருந்தாலும் உங்களுக்கு ஒன்று தான்.
கண்டிப்பாங்க
உங்கள் பார்வையில் அரசனாக இருந்தாலும் ஆண்டியா இருந்தாலும் ஒரே மாதிரி தான் பார்ப்பீங்க.
கண்டிப்பாங்க ஆ
இதுதான் ஒரு குருவோட தத்துவம். கரெக்டுங்களா? நான் வர்றேன்றதுக்காண்டி வந்து இப்போ மாநில தலைவர் வராரு அப்படின்றதுக்காண்டி நீங்கள் வந்து ஆசுவாசப்படவும் முடியாது.
கண்டிப்பா
அவரும் சாதாரண மனிதர் தான்.
கண்டிப்பாங்க கண்டிப்பா ஆ
பிரைம் மினிஸ்டரே உங்கள் மடத்துக்குள்ளே வந்தாலும் சாதாரணமான ஆள் தான்.
கண்டிப்பாங்க.
அப்போது இந்த உணர்வோட தான் வந்து இருக்க முடியும்.
நீங்க நீங்க எங்க சென்னை சென்னையில இருக்கீங்களா நீங்க?
சென்னை சென்னையில் இல்லைங்க, நான் திருப்பூர் கொஞ்சம் விசிட் வந்திருக்கேன்.
திருப்பூரா? உங்க பேர் என்ன சொன்னீங்க முழுசா?
என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய சுதேசி கழகம் என்னோட கட்சி.
சரிங்க,
என் பேர் மாறன் பிள்ளை, இனப்போர்வாள் மாறன் பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
நல்லதுங்க நல்லதுங்க.
ரைட்டுங்களா?
சரிங்க
இதுதாங்க விஷயம். உங்கள்கிட்ட வந்து
சரிங்க ரைட்டுங்க. இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் அதை பத்தி ஸ்டாப் பண்ணுவோம். ரெண்டு வருஷம் கழிச்சு வாதாடுவோம் ரெண்டு பேரும், நம்ம ரெண்டு பேரும்.
ஒன்று அது அது இப்போ பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போ வேணாலும் என்ன கூப்பிடலாமுங்க.
இல்ல இல்லைங்க, இப்போதைக்கு அதை ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ம் நல்லது
ரெண்டு வருஷம் கழிச்சு போராடுவோம் போராடுவோம் இதுக்கு.
நல்லதுங்கய்யா, நல்லதுங்கய்யா, நல்லது.
நல்லதுங்க, நன்றிங்க
மிக்க நன்றி என்னோட பேசுனதுக்கு.
ஐயா.
உங்களோட பேசுனதுல வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஐயா நானே ஏன்னா என்னோட வேலைகள் கெடக்கூடாது, என்னோட வேலைகள் கெடக்கூடாது.
நீங்க நல்லா பண்ணுங்க.
நானு இருக்கிற இருக்கிற ஆளுகளுக்கு பூரா நம்ம சண்டை போடுறது பெரிய விஷயம் கிடையாது.
இல்லைங்க இது
இன்னொன்னு என்னன்னா நம்மளோட வேலைகளுக்கு வேலைகள் வந்து பழுதாகிட்டே போய்க்கு இருக்கு. இந்த இப்ப திருவண்ணாமலையில தான் இருக்கேன்.
அதாவதுங்கய்யா
திருவண்ணாமலையில இன்னும் ஒரு கோயில் கட்டிக்கிருக்கேன், பெருசா கட்டிக்கிட்டு வரேன்.
ஐயா நல்லா பண்ணுங்கய்யா.
அன்னதான கூட கட்டிக்கிட்டு வரேன்.
மலை பூரா கோயிலாக கட்டுங்க, நான் சந்தோஷப்படுவேன்.
ம் கட்டுங்க, நல்லதுங்க.
வந்தால் உங்களை கூப்பிடுவேன், ஐயா நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன்.
வாங்க, கண்டிப்பா கூப்பிடுங்க, கண்டிப்பா கூப்பிடுங்க, கண்டிப்பா கூப்பிடுங்க, கண்டிப்பா.
என்ன இதெல்லாம் நான் செய்வேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகளாக எனக்கு கிடையாதுங்கய்யா.
நல்லதுங்க.
நியாயம்னா கரெக்டாக கேட்டுருவேன்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா.
சரிங்களா ஐயா? நல்லதுங்க. உங்களோட பேசுனதுல ரொம்ப மகிழ்ச்சி.
அதாவதுங்க எங்க தலைவர் மாதிரி எல்லாரும் ஜாதியை பிரிச்சு வச்சு பழகுறாங்க. எல்லாரும் அவங்க ஜாதியை பிரிச்சு வச்சே பழகுறீங்க, அவ்வளவுதான். நல்ல மகிழ்ச்சியான இருக்குது.
ஆம்.
ஆமா, உண்மை அது. அதாவது வேட்டு ஓ அந்த தொழிற்காரன் அதான் பண்ணணும்ன்றது கிடையாது.
ஆ அதாங்க. அதாவது ஆ ஆ
விஜயகாந்த் சொன்ன மாதிரி. ஏன்னா நீங்க என்ன தெரியுமா, எல்லாருக்குமே ஒண்ணு சொல்ல விரும்புறீங்க, நீங்க தப்பா எடுத்தா கூட எனக்கு பரவாயில்ல.
ஆ ம்
இந்த சபை தான் இந்த அதாவது என்ன ஆச்சுன்னா வெட்டியா இருந்தா வெட்டியா மானானும்னு நினைக்கிறீங்க எல்லாருமே, அப்படித்தான் நீங்க செய்றீங்க.
இல்லை, அப்படி இல்லை.
இல்ல இல்லைங்க, உங்களோட வாதங்கள் ஒரு நிமிஷம் இருங்க, உங்களோட வாதங்கள் முழுசா அப்படித்தான் இருக்கு.
அல்ல இல்லை, அது அது இல்லை. அதாவது நீங்க நீங்க எப்படி நினைச்சாலும் நான் வந்து பண்ணல.
வெட்டியாம இல்லைங்க இருங்க, ஒரு வெட்டியாம ஏன் டாக்டர் ஆகக்கூடாதா
ஆ இல்லை, நீங்க கேட்டு முடிங்க, நீங்க கேட்டு முடிங்க, நான் சொல்றேன்.
சொல்லுங்க? இல்லையா, எனக்கு தெரிஞ்சது அப்படித்தான்.
ஆ உங்களோட உங்களுடைய பார்வைக்கு அப்படி தெரிஞ்சிருக்கு.
அதாவது ஒவ்வொருத்தங்க நம்ம உங்களோட நம்மளோட நம்ம இல்லைங்க, நம்மளோட மதங்க நம்மளோட நம்ம வளர தமிழ்நாட்டுல நம்ம வளராத காரணங்கள் வந்து ஒவ்வொருத்தங்க வந்து ஜாதிகளை பிரிச்சு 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 இன்னைக்கு நம்ம விஜயகாந்த் சொன்ன மாதிரி, டேய் அதே ஜாதிகளை நான் வயிறு இருக்கிறேன், அதே இதாடா நெல் நெறிகிறேன், அதே ஆளாடா செருப்பு தைக்கிறேன்ற மாதிரி இன்னைக்கு கொண்டு வரீங்க எல்லாருமே.
ம் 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 அதாவதுங்க ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன் உங்களுக்கு, கோச்சிக்காம.
ஆ ஆ ஆ ம்
அதாவது பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எழுபத்தி ரெண்டில் first Rajaraja Cholan king of அவர் அவர்ல இருந்து நான் வந்து எட்டாவது தலைமுறை, எயித்து ஜென்ரேஷன்.
சரி
அப்போது வரலாறுகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நான் படித்தது பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி எல்டெக் ரெண்டு டிகிரி.
சரி சரிங்க சரிங்க
ஆனால் நான் வரலாறுகள் படிப்பில் மிகப்பெரிய ஆர்வம் இருக்கும் எனக்கு. அப்போது உலக வரலாறும் படிப்பேன், நம்ம வரலாறும் படிப்பேன்.
சரிங்க
அப்போது இந்த வரலாற்றில் தவறு நடக்கும்போது அறுநூத்தி எழுபத்தி ரெண்டில் வந்து ஆர ராஜராஜ சோழன் வந்து பானானதுலேருந்து எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அதில் தவறு நடக்கும்போது நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஐயா இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி தவறு இருக்குது, இதை திருத்திக்கணும்னா திருத்திக்கிங்க, எப்படி முடிந்தால் திருத்திக் கொள்ளுங்கள்.
சரி. ம் ம் இல்லை நீங்க அதாவதுங்க இப்ப நான் நீங்க சொல்லும் போது நான் வாதம் பண்றேன்ல, நம்ம ஒரே வாரத்தில் நான் சொல்லிட்டேன், இப்போதைக்கு நம்ம அதை தொடர்றது கிடையாது, ரெண்டு வருஷம் கழிச்சு பண்ணுவோம்னு சொல்லிட்டேன்.
நீங்க உங்க பணிகளை ஆ
ஆனா எல்லாருமே எல்லாருமே ஜாதிகளை அடிப்படையா வச்சு, நான்லாம் இன்ன வரைக்கும் யார் வீட்லயும் ஜாதியை பார்த்தது கிடையாதுங்க, சரிங்களா?
இல்ல நீங்க பார்க்க முடியாது.
நான்
எப்படி பார்க்க முடியும்? ஒரு குரு
ஆமா, நீங்க நீங்க ஒரு மடாதி இருங்க, ஒரு மடாதிபதிகள் அப்படிதான் நீங்க நீங்க ஒரு ஆதீனமா இருக்கிறவங்க சைவ பிள்ளைன்னா சைவ பிள்ளைய மட்டும் தான் நீங்க, அப்பனா உங்க மக்களுக்கு தான் செய்றீங்களா?
ஒரு குரு எப்படி பார்க்க முடியும்?
வேற மக்கள் வந்து கேட்டா செய்ய மாட்டீங்களா?
ஆ இப்ப தெரியும், இப்ப தெரியுது அவங்களுக்கு. அவங்க அந்த சைவ பிள்ளைய மட்டும்தான் எடுத்து போறாங்க.
உங்க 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 இருங்க, உங்க சைவ பிள்ளைகளே சொல்றீங்க, எல்லாருமே ஒற்றுமையா இருக்கீங்களா?
இல்ல இல்ல கம்பல்சரி ஒற்றுமையா இருக்கும். எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா,
நூறு ஐயா ஒரு நிமிஷம் இருங்க, நூறு தெரு தெருவுக்கு மடங்கள் வச்சிருக்காங்க, தெரு தெருவுக்கு சங்கம் வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா
ஒருத்தர் அகில இந்திய பிள்ளைமார் சங்கம் வச்சிருக்காரு, ஒருத்தர் தமிழ்நாடு பிள்ளைமார் சங்கம் வச்சிருக்காரு.
ஆமா
அதாவது நான் ஜாதியை திருப்பி பேசுறேன், நீங்க தப்பா எடுக்க வேணாம், சரிங்களா?
ஆமா இல்ல நான் நினைக்கிறேன், நீங்க சொல்லுங்க.
ஏன்னா ஒவ்வொருத்தவங்க நம்ம எல்லா உங்க இல்லை எல்லா இடத்துலயுமே அதான் பிரமாக்கள் தான், எங்க இடத்துலயும் எல்லா இடத்துலயும் தெருவுக்கு தெருவு ஊருக்கு ஊருக்கு பத்து ஜாதிகளை வச்சு பத்து மடங்களை உருவாக்கி, பட் நம்மளும் தான் நான் ஒரு காலத்துல சொல்லுவேன், தானும் படுக்க மாட்டேன்னா தள்ளியும் படுக்க மாட்டோம். எனக்கு தெரிஞ்ச ஆதங்களை சொன்னேன், நீங்க அதை நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, எல்லாருமே வேணுமையா.
இல்ல இல்ல ஐயா, நான் நீ நம்ம மதத்துல மட்டும்
செத்து போனதுக்கு அப்புறம் நாம நம்ம செத்து போனதுக்கு அப்புறம் மூணு பேரு தான் வந்து நம்ம நம்ம இது பண்றேன், அடக்கம் பண்றேன். ஒண்ணு அம்பட்டேன், ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, யாராவது எந்த ஜாதிக்காரன் பண்றேன் நான் அது அதுக்காக நம்ம வந்து அவனை சொல்ல முடியுமா? நம்ம
ஐயா நான் நான் சொல்லிக்கவா?
ஆ சொல்லுங்க.
அதாவது எல்லா இனத்திலையும் எல்லா மதத்திலையும் கட்டாயம் உட்பிரிவுகள் உண்டு உண்டு.
ஒரே ஒரு நம்ம என்ன சொல்லணும், டேய் நான் இந்துடான்னு சொல்லணும்.
இல்ல இல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க.
அதுதான் நமக்கு
அதாவது
ஜாதியில வந்து என்ன சொல்றேன், ஆண் ஜாதி பெண் ஜாதின்ற அந்த காலத்துல.
இல்ல, அது இப்போ இடையில வந்ததுங்கய்யா.
அதாவது நீங்க ஒரு உங்களுக்கு அதாவது இல்ல அதுதான் சொல்றேன், நீங்க ஒரு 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 சங்கத்துல நீங்க பெரிய ஆளா இருக்கீங்க, உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
ஐயா, அது இடையில் வந்தது, நல்லா தெரிஞ்சுக்கங்க.
நான் சின்ன விஷயங்கள் எதுவும் தவறு இருந்தா மன்னிச்சுக்கோங்க, சரிங்களா?
அது ஐயா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. அதான் மனிதனுக்கு மனிதன் மன்னிப்பு கேட்பதை நான் அறவே வெறுப்பவன்.
ம் ஆமா.
எப்படி மனிதனுக்கு மனிதன் சமம் என்று நினைப்பவன்.
ம் ஆ
நீங்க தெரிஞ்சுக்கணும் முதல்ல, சரிங்களா?
ம் நான் இறந்ததுக்கு அப்புறம் அந்த மூணு பேரையும் தான் தூக்கி போறேன், அவனும் வரலன்னா நம்ம என்ன செய்யறது?
நான் என்ன சொல்றேன், எல்லாருக்கும் கடவுள் படைக்கும் போதே வந்து அந்த நாலு பேர்த்த வந்து கம்பல்சரி படைச்சிருப்பான்,
ஆ ஆ ஆ
கம்பல்சரி படைச்சிருப்பான். அதுல ஆல்டரே கிடையாது.
ஆ சரி சரி.
அது உங்க இனம் எங்க இனம் அதெல்லாம் கிடையாது. அந்த நாலு பேர் யாருன்னு தெரியாம தான் நான் இப்போ வரைக்கும் ஆட்டம் போட்டுட்டு இருக்கோம்.
ஆமா அதுதான்.
கரெக்டுங்களா?
இதுல இதுல ஒரு ஒரு பல்லாம் தெரிஞ்சுக்கங்க, மீன் செத்தாலும் சரி கோழி செத்தாலும் சரி அது விலைக்கு போகும் சாப்பிடுவேன்.
ஆ ம்
ஆனா நம்ம செத்தா நம்ம வீட்டுக்குள்ள அரை மணி நேரம் கூட போட மாட்டான், தூக்கி எறிவான்.
அவ்வளவுதான். இது ரியல்.
இதுல வந்து இடையில வந்து நான் பெரிய ஆளு நீ பெரிய ஆளு, உன் ஜாதி பெருசு என் ஜாதி பெருசு, நான் என்ன பெருசு, இதுதான் நம்ம பண்றோம். நம்ம வளர்ச்சி அவ்வளவுதாங்க.
ஐயா நீங்க போயிட்டு இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், ஒரே செகண்ட். நீங்க போயிட்டு ஒரு முஸ்லீம்லயோ ஒரு கிறிஸ்டின்லயோ இதை நீங்க பேச முடியாது.
ஐயா நான் இந்துத்துவ இந்துக்கு தான் பேசுறேன்.
ஹிந்துஸ்ட மட்டும்தான் நீங்க பேச முடியும்.
இதே இருங்க, இதே முஸ்லீமோ கிறிஸ்டினா பேசுனா போன வைப்பா வேற மாதிரி பேசியிருப்பேன்.
என்ன ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இல்ல சோழர்கள் சோழர்கள் மராட்டியர்கள் சீக்கியர்கள் பௌத்தர்கள் இத்தனை பேரும் வந்துமே இனம் அழியாமல், நல்லா தெரிஞ்சுக்கங்க, இனம் அழியாமல் இத்தனை பேர்த்தையும் செட்டியார், நாடாரு, கவுண்டர், பிள்ளை.
நம்ம இந்துக்கள் மட்டும்தான் நம்ம பேசுறோம். எனக்கு எனக்கு நான் ஆர்எஸ்எஸ்ல கோல்வார்கர் மனம் வச்சிருக்கேன்.
ஆ ம்
அவரோட நிறுவன தலைவர் பேர் தான். அவரோட கொள்கை என்ன அப்படின்னா இந்து தேசம், அது ஒண்ணுதான் எனக்கு தெரியும்.
ம் ம்
இது நம்ம பூமி, நம்ம இந்துக்கள், அவ்வளவுதான்.
ம்
எனக்கு இதுல ஜாதிகள் பிரிச்சு பார்க்க தெரியல. வேணா நீ வாடா, என்னடா என்ன என்ன ஜாதி தானே என்ன கேட்க தெரியல, விட்றா என்னைய வெட்டியா வெட்டிக்கிறான் ஜாதியா செய்தியா போலாம்.
நல்ல வேலை நான் இந்து இல்லையா, நான் நான் வந்து ரொம்ப ஆழமா பார்ப்பேன். இந்து இந்துன்னா யாரு அப்படின்னு சொல்லி கேட்பேன். இந்த தேசம் இந்து தேசம்ன்றீங்களே, இந்து இந்து அப்படின்னா என்னன்னு கேட்பேன் நான் திருப்பி. அதாவது ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு விடை இருக்கும், ஒவ்வொரு விடைக்கும் ஒரு கேள்வி இருக்கும்.
இப்படி இப்படி நம்ம பேசுறதுனாலதான் நம்ம வளர்ச்சி அடையாமே போயிட்டாங்க நம்ம மக்கள் எல்லாருமே.
ஆ அப்போ இவங்க எல்லாம் இப்போ வளர்ச்சி அடைஞ்சவங்க நீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
என்னையா ஐயா, நான் நல்லது நல்ல நான் நல்லது செஞ்சுக்கிட்டு போறேன்.
இப்படி பேசி வளர்ச்சி அடைஞ்சவங்க சொல்லுங்க.
ஒரு மடம் வச்சிருந்தேன், ரெண்டு மடம், மூணு மடம், நாலு மடம், அஞ்சு மடம், நான் யாரையும் ஜாதி வேதம் பார்க்கலாம்.
ஐயா நீங்க ஐம்பது கூட வச்சுக்கோங்கய்யா, என்னுடைய வாழ்த்துக்கள் எப்பவுமே உண்டு.
ஆஹ்
சராசரி மனிதனாக வந்து ஐயா நல்லா இருக்கீங்களான்னு கேட்பேன். இது என்னோட பாலிசி ஆஃப் பாயிண்ட்.
அது உண்மைதான் ஐயா. இறைவன் யாரையும் கொடுக்கறத முடிய முடியா கொடுக்கவும் வேணாம்னு சொல்ல முடியாது, வாங்குறது எதுவும் சொல்ல முடியாது.
ஆ அதுதான், இதுதான் உண்மை.
இதுதான் எனக்கு தெரிஞ்சு.
ஆமா, இது கரெக்டு தான்.
சரிங்களா ஐயா?
சரிங்க.
நம்ம இந்த இடைக்கால நேரத்துல வாழும் போதுதான் நம்ம பெரிய ஆளு, நீ பெரிய ஆளு, என் சொத்து பெருசு, உன் சொத்து பெருசு, என் இடம் பெருசுன்னு நம்மளா நினைச்சுக்கிறோம்.
ஆஹா ஐயா ஐயா அதாவது பார்த்தீங்கன்னா ம்
என்கிட்ட வந்து இங்க அவ்வளவு அவ்வளவு இருக்கு. ஆனா நான் ஒரு துண்டை தவிர வேற எதுவும் கட்டினது கிடையாது இது வரைக்கும்.
ஒன் இல்லை இல்லை ஒன்று தெரிஞ்சுக்குங்க, நான் சொல்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான்.
ஆ ஆ
நான் மேடைகள்லேயே அதான் சொல்லுவேன், மூச்சை இழுத்து பிறக்கிறா, மூச்சை விட்டு செத்து போயிடுறா, இதுக்குள்ளே எனக்கு வந்து இவ்வளோ ஆட்டம் போடுறீங்கன்னு கேட்பேன். எவ்வளோ பெரிய விஷயத்தை எவ்வளோ சிம்பிளாக சொல்லியிருக்கேன் பாருங்க.
ஆமா, உண்மை அதுதான். கண்டிப்பா.
அதே போல் வந்து இதிகாசங்கள் இல்லைங்க
ஆனா நம்ம பேசுற நம்ம பேசுற ஆளு வந்தா நம்ம அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்ம அதை நம்ம தெரிஞ்சுக்கல இல்ல.
ஐயா, நல்லா ஐயா நல்லா தெரிஞ்சுக்கங்க. இதிகாசங்கள் வந்து இரண்டுன்னு உங்களுக்கு தெரியும், ராமாயணம் மகாபாரதம். இந்த ராமாயணத்தவே நாலு வரியில சுருக்குறவேன் நான், நாலு வரியில கொண்டு வருவேன்.
கண்டிப்பாங்க, நல்லதுங்க.
அப்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொல்லியிருக்கேன்ல உங்களுக்கு, நான் வந்து வரலாற்றை தேடி ஓடுபவன்.
கண்டிப்பா.
அப்போது ராமாயணமாகட்டும் மகாபாரதமாகட்டும் ஐம்பெரும் காப்பியங்களாகட்டும் இல்லை அருட்பிரகாச வள்ளலார் எழுதினதாகட்டும் எதாக இருந்தாலும் அதில் உள்ள உள்ள மூழ்கி போயிடுவேன்.
சரிங்க,
அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னாச்சும் பார்ப்போமே,
உண்மைதான் உண்மைதான்.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னாச்சும் கேட்போமே.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க
இந்த தேடுதல் வேட்கை தான். இந்த மாதிரி ஒரு மாநில தலைவர் வந்து இத்தனை பே இத்தனைய சொல்லி நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க
ஒருத்தனுக்கு ஒன்றுமே தெரியாது. யார்ட்டையாச்சும் கேட்டு பாருங்க, சிலப்பதிகாரத்தில் ஒரு அதிகாரத்தை எடுத்தவங்களை பேச சொல்லுங்க,
கண்டிப்பாங்க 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 கண்டிப்பாங்க
கம்பராமாயணம் பேச சொல்லுங்க,
கண்டிப்பா கண்டிப்பா
பேச முடியாது. இல்லை ராமாயணத்தை எப்படி எழுதுனாங்கன்னு சொல்ல சொல்லுங்க, ராமாயணத்தோட உருவாக்கம் சொல்ல சொல்லுங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. நல்லதுங்க. நீங்க அதுலயே ஆராய்ஞ்சிருக்கீங்க, நான் அந்த அளவுக்கு அறிவாளி இல்லைங்க.
அப்படி நான் சொல் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மனிதனுக்கு மனிதன் சமத்துவம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன் உங்களுக்கு ஏற்கனவே.
நல்லதுங்க நல்லதுங்க.
உங்களுக்கிட்ட இருக்க விஷயங்களை நான் எடுத்துக்குவேன், எனக்கிட்ட இருக்க விஷயங்களை நீங்கள் எடுத்துக்குங்கன்னு நான் வந்து ஆசைப்படுவேன்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
சரிங்களா?
நல்லதுங்க.
ரைட்.
வாங்க ஒரு நாள் சந்திப்போம். இப்போதைக்கு எதுவும் சொல்ற மாதிரி இல்லைங்க.
கட்டாய கட்டாய சந்திப்போம்.
என்னோட பதிவேடெல்லாம் அங்க என்னோட பதிவேடுகள்லாம் எடுத்து விட்டுட்டேன்.
ரைட், நல்லது,
சரிங்களா? இப்போதைக்கு வந்து அதை அதை சொல்றது மாதிரி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நம்ம அதை பார்த்துக்கிறோம்னு நினைச்சு விட்டேன்.
சிறப்புங்க. நீங்கள் எப்போ வேணாலும் என்கிட்ட பேசலாம், நானும் உங்கள்கிட்ட எப்போ வேணாலும் பேசுகிறேன்.
மகிழ்ச்சிங்க மகிழ்ச்சிங்க மகிழ்ச்சிங்க.
ஓகேங்களா? நல்ல உரையாடல், மிக்க நன்றி.
நல்லது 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 நல்லது.
உங்களோட பேசுனதுக்கு மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சிங்க மகிழ்ச்சிங்க மகிழ்ச்சிங்க.
நன்றி நன்றி.